அண்ணா மாயவா,
ஆனால் தங்க.
அண்ணனுக்கு சரினு சாரிடும் அண்ணா.
పాకుట్నే పాడుకుంటారు పాకనే
ఈ వచ్చి వారు వచ్చి ఇంకా.
அது அண்ணா உனக்கு பாது சாரிடும் அண்ணா. அண்ணா மாயவா,
ஆகட்டும் தங்க.
அண்ணனுக்கு கோங்கு மாலது கொண்டே அண்ணா மாயவா.
ஆனா தங்க.
மாவி பாரு அண்ணனுக்கு கும்பிட்டு முந்தன் பாதுவே அண்ணா மாயவா.
ஆகட்டும் தங்க.
அண்ணா மாயவா,
ஆனா தங்க.
அண்ணா உங்களுடைய திருவடிக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு மாந்தா என்று சொல்லக்கூடிய மலர்களை கொய்து உன்னுடைய பாயத்தில் வைத்து உன்னுடைய தங்கையாகப்பட்டவர் பாதைமே வடித்திருக்கிறேன் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆனால் தங்க, இதோ சொல்லுகிறேன்.
அண்ணா ஆகட்டும்.
பதமத நீ பாடினா தங்கையரை கேளு.
அண்ணா மாயவா,
தானி தோழலகி வலையம்மா தங்கையரை கேளு.
அண்ணா மாயவா,
தங்க பாடி பந்த நல்ல நீ பாடிந்தா தங்கையரை கேளு.
அண்ணா மாயவா,
வையகத்தில் வாழ்வையம்மா இந்த தங்கையரை கேளு.
அண்ணா மாயவா.
ஆனால் தங்க, எனக்கு எந்த பாதம் தங்காடி படிந்தாய்.
ஆகட்டும் அண்ணா.
ஆனால் தங்க, வந்த வடிந்ததனால் வையகத்தில் வாழ்ந்து விடலாம், ஓடி வந்து நீ விடிந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம் என்று என் பாதத்தை படிந்தபடியா என்னைக்கு சுகமாய் வாழ்ந்திருக்கலாம் தங்கா.
அண்ணா மாயவா. ஆமா. அப்படியா? ஆகட்டும் அண்ணா. அண்ணா மாயவா, நீங்கள் கொடுத்த வரமானது அந்த கையிலேங்கிரி ஏசன் கொடுத்த வரம் போல இருக்கட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும் தங்கா.
அப்படியே மன்னித்துக் கொண்டேன் அண்ணா. அண்ணா மாயவா, அதாவது நாங்கள் கானகத்திலே வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா,
என்னுடைய மன்னவர்களும் கானகத்தில் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அதாவது என்னுடைய மன்னவர்களுக்கு நாளை 10 மட்டும் பாரத துவக்கமாகின்றது.
சரி.
இந்த பாரதத்தில் நாங்க என்னென்ன செய்வது?
ஆனால் தங்க,
இல்ல அந்த பாவியாயே துரியோதனா ஜெயிப்பார்களோ, இல்லை எங்களோட மன்னவர்களோ ஜெயிப்பார்களோ ஒன்றும் தெரியவில்லை.
ஆஹா
அதனால கண்ணன் பரந்தாமனிடத்தில் சென்று இதை சொன்னா இதே ஒரு வழி சொல்வார் என்று சொல்லிதான் உன்னிடத்தில் ஓடி ஓடி வந்தேன் அண்ணா.
ஆனால் தங்க, அதற்காகத்தான் நானும் நாளை விடிந்தால் 10 மற்றும் 18ஆம் நாள் பாரத போர் துவக்கமாக போகின்றது.
மாயவா. அப்படியா? ஆமா.
இந்த பாரத போர்களை உன்னுடைய கணவன்மார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அதை அறிந்து செல்லலாம் என்றுதான் நந்தி.
அப்படி அப்படியா அண்ணா மாயவா, அதுக்காக இதுக்கு என்னன்னா வாசனை?
உண்மைதான். ஆனால் தங்க, இதற்கு என்ன யோசனை என்றால், நாளை 10 மற்றும் 18ஆம் நாள் பாரத போர் துவக்கமாக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழி இருக்கின்றது.
ஆமா ஆமா, வழி இருக்கின்றதா?
உண்மைதான்.
என்னன்னா வழி அண்ணா?
ஆனால் தங்கா, எப்படி என்றால், அன்றோரு நாளையிலே நீயோ 10 மாத கர்ப்பஸ்திரியாக இருந்தாய்.
எப்படி? ஆமா, நிச்சயமாகவே.
அப்பொழுது என்னிடத்தில் சொன்னாய், ஆனால் அண்ணா, எனக்கோ வைத்த வலி தாங்க முடியவில்லை, எனக்கு இதோ ஒரு கதைகள் சொல்லுங்கள் அப்படி என்று சொன்னாய்.
ஆமா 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 ஆமா, நிச்சயமாக அண்ணா.
அப்பொழுது நான் சொன்னேன், என்னுடைய 108 அவதாரங்களை ஒன்றாக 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 சேர்த்து ஒரே கோர்வையாக
ஆமா ஆமா,
இல்லை பார்த்துட்டு உங்கள்கிட்ட வரியா?
கதையாக சொல்லிக் கொண்டு வந்தேன்.
நான் போகிறோம் பார்த்துட்டு
அப்படியே அண்ணா,
அப்படி சொல்லிக் கொண்டு வரும் பொழுது
வரியா இல்லை வரியா?
நிச்சயமானதா.
கதையும் முடிந்தது, பொழுதும் விடிந்தது.
நேரமாக.
ஆமா அண்ணா,
ஆனால் தங்கா, நான் சொல்லக்கூடிய கதையாகப்பட்டது உனக்கு எப்படி அம்மா இருந்தது என்று கேட்டேன்.
அப்படியா?
அப்பொழுது நீ உரைத்தாய், ஆனால் அண்ணா,
ஆ
வரும்.
நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு சொல் இரண்டு சொல்லுக்கு மட்டும் ஈன் கொட்டினேன், மீதி சொல்லுக்கு நான் ஈன் கொட்டவில்லை என்று தெரிவித்து விட்டாய்.
நிச்சயமானவே நிச்சயம் அண்ணா.
அப்பொழுதுதான் வார்த்தை
ஆ ஆ
உன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவாகப்பட்டது நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு சரியாக ஒவ்வொன்றுக்கும் ஈன் கொட்டி கொண்டு இருக்குதல்ல.
ஆமா.
அப்படி என்று மனிதன் நினைத்து உன்னிடத்திலே நான் ஒரு பொய்யான வார்த்தையாக சொல்லிவிட்டேன்.
ஆமா. ஆமா. அண்ணா, இது என்னன்னா ஆச்சரியம் இருக்கின்றது.
எப்படி என்றால், ஆனால் தங்க,
அண்ணா,
உனக்கு பிறந்த மகனாகப்பட்டவன் ஒருவன் இருக்கின்றான்.
எனக்கு மகன் இருக்கின்றானா?
உண்மைதான் அம்மா, உண்மைதான்.
அண்ணா மாயவா, இது என்னன்னா வார்த்தை? அந்த ஒரு காலத்திலே உனக்கு குழந்தை பிறக்கவில்லை, அதாவது குழந்தை சுகம் காணவில்லை, நீ மரக்கட்டை முட்டு பெற்று என்று சொன்ன அல்லவா?
ஆனால் தங்க, ஆமா ஆமா.
இன்றைக்கு மட்டும் குழந்தை எனக்கு ஏதண்ணா?
ஆனால் தங்கா, நாளை பாரதத்தில் வெல்ல வேண்டும் என்றால் உன்னாலே முடியாது, என்னாலே முடியாது.
அண்ணா, ஆமா. அப்படியா?
அதனால உனக்கு ஒரு மகன் இருக்கின்றான்.
அதனால எனக்கு ஒரு மகன் இருக்கின்றானா?
அந்த மகனோ புலாயமலை என்று சொல்லக்கூடிய புலாயமலையில வாழ்ந்து கொண்டு வருகிறான்.
ஆ அப்படியா?
அதனால அங்கு சென்று அண்ணவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள்.
ஆ ஆ
அதற்கு மேல் நான் நடப்பதை சொல்கிறேன்.
அண்ணா மாயவா, என்னுடைய மகனாகப்பட்டவன் நாகமலையிலே வாழ்ந்து வருகிறார்.
ஆமா.
உன்னுடைய மகனே போய் அழைத்து வந்தா பின்பதாக சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றீங்க.
உண்மைதான்.
அண்ணா மாயவா, நான் பெண் பிள்ளையாகப்பட்டவள் எந்த வழியாக சென்று என்னுடைய மகனை அழைத்து வருவது, நான் எப்படி காண்பது, நான் எந்த வழியாக செல்வது, எனக்கு கூட துணை வரணும் அண்ணா.
ஆனால் தங்கா, அதுதான் முடியாத விஷயம்.
என்னண்ணா?
உன்னுடைய மகனாகப்பட்டவன் என்னை என்றைக்கு இருந்தாலும் கொல்வேன் என்று சொல்லு ஒரே வீரத்தோடு உலாயமலை சென்று இருக்கின்றான்.
அப்படியா?
நான் கூட உன் பின்னாடியே வந்தால் என்னை விடுவானா?
ஆமா. அண்ணா மாயவா.
ஒருபோது விடமாட்டான்.
ஆ
அதனால நீ என்ன செய்கிறாய்?
அண்ணா,
உன்னுடைய கழுத்திலே நான் ஜெகமாலையாக மாறுகிறேன்.
ஆமா. அப்படியா?
இந்த ஜெகமாலையை கழுத்தில் போட்டுக்கொண்டு சென்றையானா உன்னுடைய மகன் இருக்கும் இடத்துக்கு சென்று விடலாம்.
ஆ அப்படியா அண்ணா?
அப்படி சென்றாலும் கூட யாரு வந்திருந்தாலும் சரி, அண்ணவனை எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அண்ணவனிடத்துல ஒரு சத்தியத்தை வாங்கணும்.
ஆ அப்படியா அண்ணா?
உண்மைதான்.
அப்படியா
அப்படி சத்தியத்தை வாங்கினேன்னா நான் கூட வர்றேன்.
அண்ணா? எப்படி என்றா இந்த வனாந்தரத்திலே நான் பெண்ணாகப்பட்டவள், ஒரு சேலை கட்ட பெண் பிள்ளை, காலார ஒரு தொடர்புடன் பெண் பிள்ளை, நான் எங்கே கண்டு என்னுடைய மகனை அழைத்து வருவது?
ஆமா.
அதனால எங்க கூட வாங்க.
நான் கூட வர்றதெல்லாம் சரி, நான் சொன்ன மாதிரி முதல்ல சத்தியத்தை வாங்கிக்கணும்.
சத்தியத்தை வாங்கிடுமா அண்ணா?
ஆமா. அப்படி சத்தியத்தை வாங்கிட்டு அதற்கு மேல் நான் நடக்கக்கூடியதை சொல்கிறேன்.
ஆ அப்படியா அண்ணா?
அண்ணவனை அழைத்துக் கொண்டு வர வேண்டும்.
அப்படி இருந்தா எனக்கு துணையாக வாருங்கள். நான் இப்பவே நாகமலை சென்று என்னுடைய மகனை நான் அழைத்து வருகின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
பையன் எங்க போயிட்டான்? போய்க்கிறானா? சரி வா, பையனை போய் பார்க்கலாம்.
நீ எங்க போன?
சாமி சாமி மாயக்கண்ணா,
சொல்லு பகவானே.
எங்க தங்கச்சி என்ன சொல்லுச்சு?
இரு போய் டீ சாப்பிட்டு வந்து சொல்றேன்.
சரி, நீ சாப்பிட்டே இல்லையா? இருமல் மாத்திரை வாங்கி முழுங்க. உங்களுக்கு காணத்துல ஒரு தலைமை மென்னு முழுங்க வேண்டியதானே சாமிக்கு. அரளிக்கோட்டைக்கு வேற அரசு கூடி இருமல் நிற்கும்.
ஃபர்ஸ்ட் நீ போய் கொஞ்சம் அரைச்ச எடுத்துன்னு வந்துட்டியால.
அரசு அரளிக்கோட்டை இருந்து கொண்டாங்க. இந்த சாமி வேற இரும்புது, அத குடிச்சிரு வாமா.
ஐயோ கோமாளியே கோமாளி.
இல்ல இல்ல, அரளிக்கோட்டை தான்.
ஹரி
தங்கவாலங்கோட்டை. எந்த வாதிர் தங்கவாலங்கோட்டையா? தங்கலாரி கோட்டை. தங்கலாரி. ஆ எல்லாம் போங்க வீட்டுக்கு போறீங்களா? போங்க போங்க. எங்கடா பொட்டி ஆடுறதுக்கு ஆளை காணோம். ஏ பொட்டி,
பொட்டி ஆடுறவங்க மென்ன குடிப்பானாட்டுறது. பொட்டி ஆடுறவங்க மென்ன குடிப்பானாட்டுறது.
அடே தாதிமார்களா,
ஏமா மகானோனி இல்ல மகாராணி, மகாராணின்னு ஓ 5 மணி ஆனோன்னு காதும் செவிடுதான் நாட்டுறது.
டேய் என்ன சொன்ன? மகாராணின்னு கூப்பிட்டியா? இல்ல கேட்காதே.
மகாராணி.
அப்படியா?
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னோட கூடவே வர வேண்டும். என்னுடைய மகனை நான் உபதாயம் அழை சென்று என்னுடைய மகனை நான் கூப்பிட்டு வருகின்றேன்.
ஆ
என் கூட வர வேண்டும்.
ஓ, அரவணை கூப்பிடுறதுக்கு போகணும், உன் கூட நான் வரணும்.
ஆமா, என் கூட துணைக்கு வாடி.
மயிறு கூட வர மாட்டேன்.
ஏன் வர மாட்ட?
ஒன்னும் பயம் மோசமானவன்.
ஏண்டி, நான் ஒரு பெண் பிள்ளை, நான் எங்க சென்றுவது, எப்படி கூப்பிடுவது?
ஆ ஆ ஆஹா,
இருந்தாலும் எனக்கு துணைக்கு வந்த பரவாயில்லையே.
ஓ, ஒன்னும் பையனை கூப்பிடுறதுக்கு அவன் மோசமானவன் கொன்றுவான்னு நினைக்கிறேன்.
ஆமா, டேய் ஒன்னும் செய்ய மாட்டாரு.
ஆ ஆ ஆ
அதாவது என்னுடைய மகனை நான் தந்திரமா அழைத்து
அலங்கா கூப்பிடணும்.
மெதுவா கூப்பிட்டு என்னுடைய மகனை அழைத்து வரலாம்.
தந்திரமா போகணும்.
என் கூட வரலாமா?
ஆமா, எடுப்ப பேசினா கொண்டு போடுவான். சரி மேலு போலாம். என்ன ஆகுதோ?